மக்கள் வணக்கம். இந்தியாவின் நடனம் என்று சொன்னால் அது தமிழர் நடனமான பரதநாட்டியமே. இந்தியாவின் உடை என்று சொன்னால் அது தமிழர் உடையே. இந்தியாவின் உணவு என்று சொன்னால் அது தமிழர் உணவே. அதே வரிசையில் இந்தியாவின் தத்துவம் என்றால் அது தமிழர் தத்துவமே. இந்தியாவின் சமயம் என்றால் அது தமிழர் சமயமே. தமிழர்களின் சமய தத்துவங்கள் அன்பு சார்ந்ததே மற்றும் அறிவு சார்ந்ததே. அதன் குறியீடுகளே ஆலயங்கள். இந்த நல்ல சிந்தனையோடு இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். இறைவனின் அவதாரம், பெருமை இவற்றை விளக்கிச் சொல்லும் நூல்களே புராணங்கள். ஸ்ரீ தாமிரபரணி மகத்மிய புராணம் என்னும் நூலில் தாமிரபரணி நதிக்கரையிலுள்ள பல திருக்கோயில்களின் வரலாறு விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. அவற்றில் ஒரு திருக்கோயில் வரலாற்றையே இப்போது நாம் பார்க்க போகிறோம். நெல்லை தூத்துக்குடி நெடுஞ்சாலையில் வல்லநாடு அருகில் ஸ்ரீமத் நாராயண திருக்கோயில் தசாவதார திருத்தலமாக அருளால் நம்மை கவர்கிறது. இந்த திருக்கோயிலைத்தான் இப்போது நாம் காணப்போகிறோம்.
தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள திருமால் திருக்கோயில்களில் பெருமையும் சிறப்பும் வாய்ந்த திருத்தலம் அகரம் தச அவதார திருக்கோயில். பெருமான் ஸ்ரீமத் நாராயணன் தன் 10 அவதாரங்களையும் நேரில் காட்டி காட்சி தந்து தானே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்னும் சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் உபதேசம் செய்த புண்ணிய இடம்தான் அகரம் கிராமம். திருநெல்வேலி தூத்துக்குடி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஊர் வல்லநாடு. இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது அகரம் கிராமம். முன்னொரு காலத்தில் இக்கிராமத்தில் மித்ரசகா என்ற நாடகக் கலைஞன் வாழ்ந்து வந்தான். ஒருமுறை ஸ்ரீமத் நாராயணனின் தச அவதார வரலாற்றை காஷ்மீரில் நாடகமாக நிகழ்த்தினான். நாடகத்தைக் காண வந்த காஷ்மீர் மன்னன் குங்குமாங்கனும் இளவரசி சந்திரமாலினியும் மித்ரசகாவின் நடிப்புத் திறமையைக் கண்டு வெகுவாக மகிழ்ந்தனர். இளவரசி சந்திரமாலினி மித்ரசகா மீது காதல் கொண்டாள். பெற்றோர் ஒப்புதலுடன் திருமணமும் நடைபெற்றது. முதுமை காலத்தில் இருவரும் அகரம் கிராமத்தில் ஆசிரமம் அமைத்து இறைபணியில் ஈடுபட்டு வந்தனர். அன்பின் தீவிரத்தை பார்த்து அகமகிழ்ந்த ஸ்ரீமத் நாராயணன் ஒரு மாசி திங்கள் வளர்பிறை துவாதசி திதியில் சந்திரமாலினி மித்ரசகா இருவருக்கும் நேரில் தன் தச அவதார திருக்கோல காட்சியை காட்டி அருளினார். பிறகு ஸ்ரீமத் நாராயணனே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை உபதேசித்து அருளினார்.
இந்த திருவரலாறு நடைபெற்ற இந்த அகரம் கிராமத்தையே மக்கள் தச அவதார திருத்தலம் என்று அழைக்கின்றனர். இங்குள்ள தாமிரபரணி நதியானது வடக்கிலிருந்து தெற்கு நோக்கிச் செல்வதால் தட்சிண கங்கை என போற்றப்படுகிறது. எனவே இங்குள்ள நதியில் நீராடி ஸ்ரீமத் நாராயணனை வணங்கினால் வாரணாசியில் கங்கையில் நீராடிய நற்பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஸ்ரீமத் நாராயணன் ஒரே கல்லில் மச்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம, ராம, கிருஷ்ண, கல்கி என்று 10 அவதார கோலத்தில் காட்சி தருகிறார். மூலவராக ஸ்ரீ அஞ்சேல் பெருமாள் கிழக்கு நோக்கியிருந்து காட்சி தருகிறார். உற்சவர் பெருமாள் சீதேவி பூதேவியுடன் புன்னகை கோலத்தில் காட்சி தருகிறார். மேலும் இத்திருக்கோயிலில் ஸ்ரீ மகா கணபதி, தர்மசாஸ்தா, வேணுகோபாலன் போன்ற தெய்வங்களும் அருள் பாலிக்கின்றனர். மிகவும் பழமையான இத்திருக்கோயில் 1923ஆம் ஆண்டு தாமிரபரணியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிதிலமடைந்தது. பிறகு 1952ஆம் ஆண்டு குடமுழுக்கு நடைபெற்றது. இன்னொரு வகையில் இத்திருக்கோயில் நவக்கிரக தலமாகவும் விளங்குவதாக கூறுகிறார்கள். கேதுவால் பாதிக்கப்பட்டோர் மச்ச அவதாரத்தையும், சனியால் பாதிக்கப்பட்டோர் கூர்ம அவதாரத்தையும், ராகுவால் பாதிக்கப்பட்டோர் வராக அவதாரத்தையும், செவ்வாயால் பாதிக்கப்பட்டோர் நரசிம்ம அவதாரத்தையும், குருவால் பாதிக்கப்பட்டோர் வாமன அவதாரத்தையும், சுக்கிரனின் அருள் பெற பரசுராம அவதாரத்தையும், சூரியனின் அருள் பெற ராம அவதாரத்தையும், செவ்வாயின் அருள் பெற பலராம அவதாரத்தையும், சந்திரனின் அருள் பெற கிருஷ்ண அவதாரத்தையும், புதனின் அருள் பெற கல்கி அவதாரத்தையும் வழிபட்டு வரச் சொல்வார்கள். அந்த வகையில் இங்கே 10 அவதாரங்களும் இருப்பதால் இத்திருத்தலம் முழுமையானதொரு நவக்கிரக தலமாக சிறப்பித்து கூறப்படுகிறது. ஹயக்ரீவர், அத்திரி மகரிஷி, மாண்டவ்யரி, கௌதமர், ஆங்கிரசர், வசிஷ்டர், சோமர், கபிலர், முத்ராதேவி, அகத்தியர் போன்றோர் இத்திருக்கோயிலுக்கு வந்து இறைவனை வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார்கள் என்றும் குறிப்பிடப்படுகிறது.
அடியார் வேண்ட ஒரே இடத்தில் 10 அவதார விஸ்வரூப தரிசனம் காட்டியருளிய தசவதார திருத்தலத்தை இன்றைய ஆலயத்தில் கண்டுகளித்தோம். இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம்.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்பது மாணிக்கவாசகரின் மணிவாக்கு. வேகம் குறைந்த இடத்தில்தான் விவேகம் வரும். விவேகமே அறிவின் தெளிவுக்கு வழிவகுக்கும். இன்றைய பகுதியில் திருமுறை பாடல் ஒன்றிற்கான விளக்கத்தை நமக்காக விளக்க வருகிறார் ஆன்மீக அறிஞர் PN Parasuraman அவர்கள்.
திருமூலருடைய திருமந்திர பாடல்களில் இருந்து அற்புதமான விளக்கங்களை அவர் சொன்ன முறையிலேயே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நமது முன்னோர்கள் காலத்தில் எளிமையாக நமக்கு புரிவதற்காக கதை வடிவமாக ஏராளமாக கொடுத்தார்கள். ஒரு சிங்கம், 4 காளை மாடு, 4 மாடு. அந்த 4 மாடுகளும் ஒற்றுமையாக இருந்த வரையில் சிங்கத்தினால் அந்த மாடுகளை வெல்லவே முடியவில்லை. இவ்வளவுக்கும் சிங்கத்தை பார்க்கிலும் அந்த மாடுகளுக்கு பலமும் ஆற்றலும் கம்மிதான், கம்மி கம்மி குறைவு. அவைகள் ஒற்றுமையாக இருந்ததன் காரணமாக சிங்கத்தை வெல்ல முடிந்தது. சிங்கத்தால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆனால் அந்த 4 மாடுகளும் தங்களுக்குள் போட்டியும் பொறாமையும் கொண்டு சண்டையிட்டு பிரிந்து போயின. அதாவது ஒற்றுமை இன்மை. சிங்கம் ஒவ்வொரு மாடாக அழித்து விட்டது. இதை நமக்கு சின்ன வயசுல பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்துல சொல்லிக் கொடுத்தார்கள், ஒற்றுமையே உயர்வுக்கு வழி அப்படின்னு. இப்படி கதை வடிவமாக முன்னோர்கள் ஏராளமான விவரங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். அவைகளை புரிந்து கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இவ்வளவு அடிப்படையாக சொல்லிக்கொண்டு போக காரணம், இப்பொழுது திருமூலர் நம்ம எல்லாரையும் ஒரு வயல்வெளிக்கு அழைத்து கொண்டு போகின்றார். ஒரு பெரிய வயல்காடு, பெருசு பெருசு. அந்த மாதிரி வயல்காடு உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அது 5 பேர் காவல் காக்கின்றார்களாம். 5 பேர். அந்த வயல் எது என்றால் வேறு எதுவும் அல்ல, நாம் தான். ஐவருக்கு ஒரு செய் விளைந்து கிடந்தது. ஐவரும் அச்செய்யை காவல் காத்தனர். ஐவருக்கு நாயகன் ஓலை வருதலால் ஐவரும் அச்செய்யை காவல் விட்டாரே. என்ன பாடல், என்ன பாடல், அனுபவிக்க வேண்டிய பாடல் இது. ஐவருக்கு ஒரு செய், தமிழில் செய் என்றால் வயல் என்பது பொருள். செய் என்றால் வயல், நன்செய் புன்செய் சொல்றோம் இல்லையா, அதுபோல ஐவருக்கு ஒரு செய் விளைந்து கிடந்தது. எப்படி ஒரு வயல்ல என்ன போட்டாலும் சரி, நெல் போடுறோம், கரும்பு போடுறோம், சோளம் போடுறோம், என்னெல்லாமோ போடுறோம் இல்லையா, எதை போட்டாலும் முறையாக நாம் பாடுபட்டால் உழைத்தால் 1க்கு 9 அப்படியே அள்ளி கொடுக்கிறதல்லவா அது வயல். அதுபோல ஐவருக்கு ஒரு செய் விளைந்து கிடந்தது. செய் என்றால் இந்த உடம்பு. அந்த 5 பேர் யாரு? அந்த 5 பேருக்காக அந்த உடம்பு ஏன் விளைந்து கிடக்கின்றது என்றால் 5 பேர் வேற எதுவும் இல்லை. 1 2 3 4 5. கண்ணு காவல் காக்கிறது, காது காவல் காக்கிறது, காவல் காக்கிறது, உடம்பு காவல் காக்கிறது, மூக்கு காவல் காக்கிறது.
சந்தேகம் வருதல்லவா? இதெல்லாம் எப்படி எங்க ஐயா காவல் காக்கின்றனன்னு. இதெல்லாம் நாம் என்னவோ அனிச்சை செயல் என்று சொல்லி கொண்டிருக்கின்றோம். ஏதாவது ஒன்று திடீர்னு ஒன்று சத்தம் கேட்டா அப்படிங்கிறதுக்குள்ளே போய் எல்லாம் நடக்கிறதே. நம்ம என்ன ஃபோன் பண்ணியா, காதே உனக்கு வலிக்கின்றது, கை வந்து உன்னை மூடிக்கொள்ளும் சொல்கிறோமா? ஏதானு ஒன்று பளிச்சுன்னு ஒன்று சத்தம் கேட்டோன்னே கண்ணை மூடிக்கிறோமே, என்ன ஒரு மாதிரி வாடையாக இருக்கப்பா. அதுபோல ஐவரும் அச்செய்யை காவல் காத்தனர். அப்படி ஒழுங்காக காவல் காத்து கொண்டு வந்தால்தான் எப்படி வயல்வெளியிலிருந்து நமக்கு உண்டான பலன்களையெல்லாம் நாம் அடைகின்றோம் அல்லவா? இந்த உடம்பு என்று சொல்லக்கூடிய வயல்வெளியின் மூலமும் நாம் நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய அந்த பலன்களை அடைய முடியும். அப்படி அடைந்தால்தான் இந்த வயலினால் உண்டான பலன்கள் கிடைக்கும். கண்ணு நல்லது தான் பார்க்கணும், காது நல்லவைகளைத்தான் கேட்க வேண்டும். வாய் என்பது உண்பதற்காக மட்டுமல்ல, பேசுவது அது நல்லவைகளைத்தான் பேச வேண்டும், நல்லவைகளைத்தான் சொல்ல வேண்டும். அதனால்தான் எல்லாம் காவல் காத்தது என்றார்கள். காவல் காத்ததுன்னா அவ்வளவு ஜாகிரதையா இருக்கணுமா. ஐவருக்கு நாயகன் ஓலை வருதலால், என்ன வாக்கு, என்ன வாக்கு! இந்த ஐவருக்கு நாயகன் ஓலை வருதலால் என்பதற்கு மட்டுமே அவ்வளவு தகவல்கள். ஐவருக்கு நாயகன் ஓலை வருதலால் அனுப்பிச்சிட்டானா அவன், என்ன ஓலை அப்படின்னா, கண்ணு அப்படியே ஏதானும் அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன, இன்னைக்கு பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் இதை தகவல்களாகவே போடுகின்றார்களே. இரவு படுக்கப் போவதற்கு முன்னால் 2 மணி நேரத்திற்கு முன்னால் தொலைக்காட்சி பார்ப்பதை தவிர்த்து விடவும். தெரியுதா? அப்படியே பார்க்க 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 அதிகமாக போயிடுச்சு இல்லையா? ச்சே, என்ன வாசனை, என்ன வாசனை அப்படின்னு மூக்கு அந்த வாசனையை நுகர்வதற்கு பதிலாக என்னதான் இருந்தாலும் சரி, சக்தி இழந்து போய்விட்டது, பல்லு போச்சு, பல்லு போச்சு, கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா சொல்லும் போய்விட்டது, சொல்லும் போய்விட்டது. இதை பற்றி சொல்லவும் வேண்டாம், கேட்கவும் வேண்டாம். ஏதோ ஒரு காது கேட்கும் கருவி வாங்கி வச்சுக்கிறோம், அதுவும் வேலை செய்யலை, என்ன பண்ணுறது? ஐவர்க்கு நாயகன் ஓலை வருதலால். சரி, அப்போ இதெல்லாம் தான் பரவாயில்ல. இந்த 5ல் 4 இந்த உடம்பு, அப்போ அதாவது முடியலையே, தென்றல் காத்தடித்தா தெரிய மாட்டேங்கிறது, பாரிச வாயு பக்கவாதன்றாங்களே, தெரிகின்றதா? ஐவருக்கு நாயகன் ஓலை வருதலால் காவல்காரர்கள் போட்டாங்க, 4 பேரும் பயாச்சு, ஏதோ உடம்பும் போயிடுச்சு, அப்புறம் என்ன? ஐவரும் அச்சையை காவல் விட்டாரே. நாம் என்னமோ நினச்சிட்டு இருக்கோம், நான் தான் நான் தான். கிடையாது ஐயா, கிடையாது. யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த குலம் புகும். வள்ளுவர் சொல்லி வச்சிருக்காரே, வானோர்களை விட மிகவும் உயர்ந்த நிலையை அடையலாமா அப்படிப்பட்டவர்கள். அதில் தான் இங்கே சொல்லும் பொழுது நான் நான் என்று சொல்லாதே அப்பா தம்பி, இது ஓரளவு காலம் வரும் தான், இது ஓரளவு காலம் வரையும் தான், இது இந்த உடம்பு, இதெல்லாம் மரியாதையாக நாம் கட்டி காப்பாற்றி காவல் காத்து அவ்வளவு அக்கறையா நாம் இருக்கணுமா. சின்னஞ்சிறு வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு அடுத்தவர்கள்ட்ட எப்படி பேசணும், பெரியவங்கள்ட்ட எப்படி பேசணும், என்னென்ன நல்லவைகள் என்பதை பழக்கப்படுத்தி வைத்தால்தான். அப்படி இல்லாட்டி எனக்கு 80 வயசு ஆகுது, அதுக்கப்புறமா அடுத்தவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கறதுன்னு கற்றுக்கிறேன், பிரயோஜனம் இல்லை அல்லவா? அதைத்தான் அங்கே திருமூலர் சொல்லி வைத்தார். ஐவரும் அச்சையை காவல் விட்டாரே. 5ல் விளையாதது 50ல் விளையாது. சின்னஞ்சிறு வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு இப்படி கண்ணை எப்படி பாதுகாக்கணும், காதை எப்படி பாதுகாக்கணும், இதை எப்படி பாதுகாக்கணும், இதை எப்படி பாதுகாக்கணும், உடம்பு எப்படி ஆரோக்கியமாக வச்சு பாதுகாக்கணும், இவ்வளவையும் திருமூலர் சொல்லி கொடுத்திருக்கின்றார். ஐவருக்கு ஒரு செய் விளைந்து கிடந்தது, ஐவரும் அச்செய்யை காவல் காத்தனர், ஐவருக்கு நாயகன் ஓலை வருதலால் ஐவரும் அச்செய்யை காவல் விட்டாரே என்கின்ற பாடல் திருமூலருடையது. இதில் அவர் சொன்ன பிரகாரம் நாம் நல்ல விதமாக நடந்து கொண்டால் சின்னஞ்சிறு குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை எல்லா இல்லங்களிலும் எல்லா மங்களங்களும் வந்து தங்கும்.
திருமுறை விளக்கம் பகுதியில் இடம்பெற்ற பாடலும் விளக்கமும் பயனுள்ள முறையில் அமைந்திருந்தது இல்லையா? இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
இன்றைய ஆலய அறிவியல் நிகழ்ச்சியில் கோவில்ல கோபுரங்கள் இருக்கின்றன அல்லவா, அந்த கோபுரங்கள் என்ன விதமான ஒரு தகவலை நமக்கு அளிக்கின்றன என்பதை பார்க்க போகின்றோம். உலகத்தில் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, இப்ப நாம எதையாவது அனுபவிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக உருவம் என்பது தேவை. காரணம், நாம் உருவம் கொண்டவர்கள். அதன் காரணமாக நாம் எதை அனுபவித்தாலும் சரி அவற்றிற்கும் உருவம் இருந்துதான் ஆக வேண்டும். இது விதி. இப்ப கோபுரத்துக்கு போகலாம். கோபுரங்களில் பார்த்தால் அந்த தெய்வங்கள் என்ன என்ன செய்தது அவ்வளவு அங்கு அழகாக பொம்மைகளாக, பிம்பங்களாக, என்னெல்லாமோ பதுமைகளாக எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதுபோல எளிமையான மொழி பொம்மைகளாக இருக்கும். ஒரு வயசான கிழவி இப்படி ஒரு கையில் ஒரு கூடை வைத்திருப்பாள், அதில் புட்டு இருக்கும். எதுக்கு சிவபெருமான் இப்படி அழகாக தலையில் முண்டாசு கட்டி கொண்டு இப்படி கை நீட்டி அந்த பிட்டை வாங்கி கொண்டிருப்பார்? என்ன அர்த்தம்? இந்த ஏழை கிழவி வந்திக்காக இறைவன் தானே வந்து வேலை செய்து விட்டு போனான். திருவிளையாடல் புராணம் சொல்கின்றது. அது மதுரை தகவல். அதை பார்க்கும் பொழுது இந்த பிட்டு விற்று உண்டு வாழும் பேதையேன், இந்த வந்திக்கு அனுகிரகம் செய்தான் அல்லவா, ஒரு ஏழைக்காக இறைவன் வந்து அனுகிரகம் செய்தான், அருள் புரிந்தான். அந்தண்ட பார்த்தா அருணகிரிநாதருக்கு அருள் செய்தது. இப்படி இறைவன் என்ன என்ன லீலைகள் செய்தானோ அவ்வளவும் நமக்கு பாடங்கள். அவ்வளவையும் நாம படித்து புரிந்து கொள்வதை விட படித்தவர்களுக்கும் சரி படிக்காதவர்களுக்கும் சரி, அந்த கோவில் கோபுரத்தை நெருங்கி நாம் இப்படி நிமிர்ந்து பார்த்த உடனேயே அவ்வளவும் நம் மனதில் பதிகின்றன. இறைவனுடைய நிகழ்வுகளை அங்கே வைத்திருக்க காரணம், இறைவனே இப்படி மானிட வடிவம் தாங்கி உள்ள அந்த மனிதர்களுக்கு வந்து உதவி செய்திருக்கிறான் என்றால் நாம அடுத்தவர்களுக்கு கொஞ்சமாவது உதவ வேண்டாமா? கொஞ்சமாவது. அதைத்தான் கர்ணன் கதையாக சொல்லிக் கொடுத்தார்கள். முதல் ஏழு வள்ளல், இடையேழு வள்ளல், கடையேழு வள்ளல் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். நம் காலத்தில் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று வள்ளலார் சுவாமிகள் வாழ்ந்தது. இப்படிப்பட்ட மகான்களுடைய உத்தமமான அவர்களுடைய அந்த வடிவங்கள் எல்லாம் கோபுரங்களில் இடம்பெற்றிருக்கும். வள்ளலாரை பார்த்த உடனே நமக்கு என்ன நினைவு வருகின்றது? அருட்பெரும் ஜோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, தனிப்பெருங்கருணை என்று சொல்கின்றோம் அல்லவா? அதுபோல அந்த கோபுரங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வடிவத்தையும் நாம் பார்த்தவுடன் அது என்ன என்ன விதமாக எந்த எந்த மக்களுக்கு பல விதங்களிலும் உதவி இருக்கின்றனவே அவை நினைவுக்கு வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலையை நமக்கு பார்வையிலேயே ஊட்டுவதற்காக உண்டாக்குவதற்காகத்தான் கோபுரங்கள், அவ்வளவு பொம்மைகள், அதில் அந்த திருவிளையாடல்கள் என்றெல்லாம் சொல்லி முன்னோர்கள் நமக்கு கோவிலின் வாயில் படியிலேயே பாடம் நடத்தினார்கள். அதன் காரணமாகத்தான் கோவில்களை நுழையறதுக்கு முன்னாடி கோபுர வாசல் நெருங்கின உடனே இப்படி கையெடுத்து கும்பிடணும்னு வைத்தார்கள். ஆண்டவா, அப்படிப்பட்ட நிலையை அடைவதற்கு நானும் முயற்சி செய்வேன் என்பதை விளக்குவதைப் போல அடுத்தவர்களுக்கு உதவுறது. எதை எடுத்தாலும் சரி அங்கதான் போய் நிற்கும், அடிப்படை அதுதான். ஆனால் அப்படிப்பட்ட கோவில் கோபுரங்களில் ஏன்னா இப்பவே சில பேருக்கு மனசுல ஒரு எண்ணம் தோன்றி இருக்கும், இதெல்லாம் சரி தம்பி, இந்த கோவில் கோபுரங்கள்ல இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு பொம்மைகள்லாம் இருக்கின்றன, அது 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 அப்படின்னு.
நமது அந்த நூல்கள் வகுத்து கொடுத்த முறைப்படி இப்படிப்பட்ட வடிவங்கள் அங்கே இடம்பெறுவதற்கு எந்த விதமான காரணமும் கிடையாது. அது பிற்காலத்தில் வந்தவை. 1960வது ஆண்டு, அதாவது இன்றைக்கு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆன்மீக பெரியவர்களும் இந்த சிற்பக்கலை நிபுணர்களும் ஒன்று கூடி இது இல்லை என்று முடிவு செய்து அப்படிப்பட்ட பொம்மைகள், அப்படிப்பட்ட வடிவங்கள் இருந்தால் அவற்றை எடுத்து விட வேண்டும். ஒருவேளை நாம் அந்த கோபுரங்கள் சிதிலமடைந்து பிற்பாடு நாம் புதியதாக கட்ட வேண்டும் என்றால் நல்ல விதமாக உள்ள அந்த வழிகாட்டக்கூடிய வடிவங்களைத்தான் வைக்க வேண்டும். தவறான பொம்மைகள் இடம்பெறுவதற்கு ஆதாரமே கிடையாது என்று ஒரு முடிவெடுத்தார்கள். அதன் பிரகாரம்தான் இப்பொழுதும் நடந்து கொண்டு வருகின்றது. கோபுரங்கள் என்பது நமக்கு வழிகாட்டுவதற்காக, இறை சிந்தனையை ஊட்டுவதற்காக, அது மட்டுமல்ல, இறைவனே வந்து இவ்வளவு மானிடர்களுக்கும் உதவி இருக்கிறான் என்றால் நாம் தெரிகின்றதா, அடுத்தவர்களுக்கு உதவுவதுதான் அன்புமயமான வாழ்க்கை என்பதை விளக்குவதற்காகவே அந்த கோபுரங்களில் அந்த வடிவங்களை வைத்தார்கள். அதை உணர்ந்து நாம் கடைபிடித்தால் நாமும் கோபுரத்தைப் போல உயரலாம்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற தசாவதார திருக்கோயிலின் சிறப்பும் வரலாறும் உங்களை மெய்சிலிர்க்க வைத்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வரும் திங்கள் மாலை மற்றொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.